நீயே போதும் என்று நினைத்து கொண்டிருக்கும் ஒரு நபர் இப்பொழுது உன்னை தேடி வரத்தான் போகிறார். வாழ்க்கையின் பாடம் மிகச்சிறந்த அனுபவத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. கள்ளம் கபடம் இல்லாத உன் மனதில் இங்கு தூய்மையாக்க ஒருவர் வந்து கொண்டு இருக்கின்றார். உன் வாழ்வில் மட்டும் இடி இடித்தது போல் இருந்து கொண்டிருக்கின்றதே பிரச்சனை. எந்த திசையை சென்றாலும் எனக்கு இப்படி முட்கள் மட்டும்தான் என் மனதை மட்டுமல்ல, என் உள்ளத்தை மட்டுமல்ல, என் உடலையும் பற்றி கொண்டு இருக்கின்றது. நான் என்ன செய்ய போகிறேன் என்று நீ நினைக்கின்றாய். புண்ணியமும் பாவமும் எனக்கு உதவி புரியும் என்றால் இப்பொழுது பாவத்தின் வழியில்தான் நான் பயணம் செய்து கொண்டு இருக்கின்றேனா? அப்படியென்றால் என் வாழ்க்கையில் நான் புண்ணியமே செய்யவில்லையா அம்மா என்று கேட்கின்றாய். என் தங்கமே, உன் புண்ணிய பலனை அனுபவிக்க வேண்டிய நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். இந்த புத்த பூர்ணிமா ஜெயந்தியில் இந்த வெற்றி குருவரத்தோடு நான் உன்னை நெருங்கி வந்து கொண்டு இருக்கும் போது உன்னை விட்டு எதுவெல்லாம் விலகிச் சென்றதோ இனி உன்னை தேடி தானாகவே வரப்போகும் நிலையை உருவாக்கிவிட்டேன். பத்து வகையான புண்ணியத்தை செய்வதை விட நீ ஒரு பாவத்தை உணர்ந்து மனம் மாற்றிக்கொள். அதுதான் நீ எடுத்துக்கொள்கின்ற வெற்றியில் உனக்கான காரியத்தை வெற்றியடைய செய்ய போகிறது. என் பிள்ளையே, எந்த எதிர்பார்ப்புகளையும் நீ வளர்த்து கொள்ளாமல் உன்னை நீ மாற்றும் சக்தியாகவே உணர்ந்து கொள். மாற்றத்தை விரும்பும் என் தங்க பிள்ளையே, முதலில் மாற்றத்தை உன்னிடத்தில் ஆரம்பித்து கொள். யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியினை தொலைத்து விடுகிறேன் என்ற நினைப்பிலே, அவர்களுக்காக தியாகம் செய்கிறேன் என்ற நினைப்பிலே நீ வாழ்ந்து கொண்டு இருக்காதே. உனக்காக யாரையாவது ஒருவர் உன் முடிவை மாற்றிக்கொள்ள முடியுமா என்று நீ கை நீட்டி கேட்டுவிட்டால் அவர்களின் பதில் இல்லை என்று தான் சொல்ல முடியும். அதனால் நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். இது உன்னுடைய வாழ்க்கை. ஒரு தடவை தான் உன் வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். இங்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்து கொண்டு இருந்தாலும் யாரும் யாருக்காகவும் அவர்களுடைய வாழ்க்கையை விட்டு கொடுப்ப போவதே கிடையாது. அதனால் நீ உன் வாழ்க்கையை தெளிவாக்கிக் கொள். உன் முடிவை தைரியமாக எடு. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளும் தருணத்தில் வரும்போது அவர்களை பழிவாங்கும் எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, ஒரு நீண்ட வாழ்க்கையில் எது சிறந்ததாக இருக்குமோ இல்லையோ என்று நாம் நினைத்து கொண்டே இருந்தால் நாம் அதை பற்றிய காரணங்களை தேடித்தான் அலைந்து கொண்டே இருக்க வேண்டும். எது சிறந்ததாக இருக்கின்றதோ அதைத்தான் என் தாய் வராகி என்னிடம் தருவாள் என்பதில் தெளிவாகவே இருந்துவிட்டு பார். சர்வ நிச்சயமாக உன் வெற்றி உன்னை வந்து சேரத்தான் போகிறது. உன்னுடைய பொறுப்பும் நம்பிக்கையும் உன் மரியாதையும் தான் உன்னை வாழ்க்கையின் அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்து சென்று கொண்டே இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை விட்டு எதையுமே நீ விலகி செய்து விடாதே.
எதை தர வேண்டும் என்று நீ நினைத்திருக்கின்றாயோ அதை தருவதற்காகத்தான் நானும் முன்னருகில் இருந்து கொண்டு இருக்கின்றேன். எப்படியாவது என் பிள்ளையை உயர்ந்த நிலைக்கு அழைத்து சென்றே ஆக வேண்டும். அதுதான் என் ஆசை, அதுதான் என் குறிக்கோள். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெற்றி என்பது வெறும் வெற்று வார்த்தையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றதோ என்று நீ கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கின்றாய். கண்ணீர் விடும் அழுகின்ற தருணங்கள் எல்லாம் இப்பொழுது மாறக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. இனி என் வெற்றி வாக்கை பலிக்க செய்யும் தருணத்திற்கு இந்த தாய் நான் வந்து விட்ட பிறகு எனக்கு அது நடக்குமோ இது நடக்குமோ என்றெல்லாம் பதற்றப்படாதே. என் குழந்தைகளிடம் நான் வந்து விட்ட பிறகு இனி என் பக்திக்கு ஈடு இணையாக என்ன தாயே இருக்கிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே உனக்கு ஈடு இணையாக உன்னருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளத்தான் போகிறேன். நீ விட்ட கண்ணீரெல்லாம் மாற்றி என் கையில் பொக்கிஷமாக வைத்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இப்பொழுது நீ போதும் போதும் என்ற சூழலில் இருந்து கொண்டு இருக்கும் தருணத்தை உனக்கு உருவாக்கப் போகிறேன். ஏனென்றால் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் அள்ளி கொடுக்க இந்த வாராகி வந்து இருக்கும் போது சில பிரச்சனைகளை கண்டு தானே ஓடி ஒளிந்து ஒதுங்கி கொண்டிருந்தாய். இனி அந்த பிரச்சனைகளை தாண்டி சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் அங்கு மிக பெரும் மாற்றத்தை உருவாக்கத்தான் போகிறது. அந்த மாற்றமானது நல்வழிப்படுத்தத்தான் போகிறது. உன்னை செம்மைப்படுத்தத்தான் செதுக்கிக் கொண்டிருக்கின்றது. நீ நிம்மதியே இல்லாமல் சில நேரங்களில் நிம்மதி என்று சொல்லை மட்டுமே எழுதி கொண்டு இருக்கின்றாய். இனி அந்த நிலையை மாற்றி உன் மனதிலும் மகிழ்ச்சியான தருணத்தை உருவாக்க இந்த வாராகி நான் வந்து விட்டேன். என் மீது தன்னம்பிக்கையோடு செயல்படும். தன்னம்பிக்கை இழந்து விடுகின்ற தருணங்களும் இருக்கத்தான் செய்யும். அதை நான் இல்லை என்று சொன்னது கிடையாது. ஏனென்றால் என் பிள்ளைகள் வலி தாங்க முடியாத மனநிலையில் இருந்து கொண்டு இருக்கும்போது என்ன செய்வதென்றறியாது நீ என் தாயே இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கு கூட உன் மனதில் ரணத்தை நீ அங்கு சுமந்து சென்றிருக்கின்றாய். ஆனால் அப்பொழுதும் நீ ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. திட்டுவதாக இருந்தாலும் இந்த தாயை தவிர வேறு யாரையும் திட்ட முடியாது. நீ ஏசுவதாக பேசுவதாக உன் உரிமையை கொண்டாடும் தருணத்தில் இந்த தாய் இருக்கின்றேன் என்பதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதைவிட உன் கண்களில் வடும் கண்ணீரை பார்த்து என் மனமும் இங்கு ரணமாக துடித்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, இதுதான் கடைசியாக இருக்கப் போகிறது. உன் கண்ணீரை நான் வரவழைப்பதற்கு இன்றோடு உன் கஷ்டத்திற்கெல்லாம் முடிவு கட்டி நீ எதிர்பார்க்கும் எல்லா தருணத்திற்கும் உன் வெற்றி வாக்கோடு தான் வந்து இருக்கின்றேன். என்னை விட்டு நீ வேறு எங்கு செல்ல முடியும்? உன்னை விட்டு நான் எங்கே செல்ல முடியும்? இது பூர்வ ஜென்ம பந்தம். இனி யார் தடுத்தாலும் நம்மை பிரிக்க முடியாத ஒரு பந்தத்தில் பின்னி பிணைந்து விட்டாச்சு. இனியும் எது நடக்க வேண்டுமோ அது தானாகத்தான் நடக்கப் போகிறது.
இந்த வாராகியின் அருளையும் உத்தரவை நீ வாங்கிவிட்டு செல்லும் போது நீ எதற்காக தங்க பிள்ளையே அழுது கொண்டே இருக்கின்றாய்? உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடம் கேட்டுவிட்டாச்சு. இனியும் தருவது நானாக இருக்கும்போது உன் மனதில் எந்த பயத்தையும் நீ வளர்த்து கொள்ளாதே. என்னை விட்டு வேறு எங்கும் செல்லாமல், என்னை விட்டு வேறு எங்கும் செல்லாமல் என் பிள்ளைகள் எப்பொழுது என்னை முழுமையாக சரணாகதி அடைந்தாயோ அப்போதிலிருந்தே உனக்கான பயணத்தை நீ தொடங்கிவிட்டாய். அந்த பயணமானது வெற்றி பயணத்தோடு தான் ஆரம்பிக்கப் போகிறது. உன்னிடம் சொன்னபடியே உன் வேலையை முடித்து தர இந்த வாராகி நான் வந்து விட்டேன். இனி எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்திருக்கின்றேனோ அதை ஒன்றன் பின் ஒன்றாக தருவதற்கான என் உத்தரவை வழங்கிவிட்ட பிறகு அதை வரவேற்க தயாராக இரு. யார் ஒருவர் உனக்கு உதவி செய்யவே இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவர்களின் மூலம் உனக்கான உதவி கிடைக்கத்தான் போகிறது. எந்த அதிசயத்தை நடத்தி உன் வாழ்க்கையை மகிழ்விக்க முடியுமோ அதிசயத்தை நான் நடத்த வந்து இருக்கும் போது இந்த தாயை தவற விட்டு விடாதே. என் தங்கமே, உன் விதி இப்படித்தான் என்று நீ மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கும் சில பேரும் அங்கு சூழ்ந்து கொண்டு உன் காது படவே பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் உன் விதியை மாற்றியமைத்து உனக்கான வாழ்க்கையை தெளிவடைய செய்வதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன் என்பதை புரிய வைக்கும் தருணம் வந்து விட்டது. நீ நிம்மதியாக இரு, நான் உன் வேலைகளை அங்கு பார்த்து கொள்கிறேன். வெற்றி வாக்கோடு வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் தயங்குகிறாய்? நிச்சயமாக உனக்கானது உன் கரம் பற்றத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி.